வணக்கம் வீவர்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து ஹெட்ஃபோன் யூஸ் பண்ணுறதுனால ஏற்படக்கூடிய தீமைகள் பற்றி பார்க்க போகிறோம். நிறைய பேர் வந்து இதுக்கு நம்ம அடிக்ட்னே சொல்லலாம். இது இல்லாமல் தூங்கவே முடியாது, இது இல்லைன்னா நமக்கு சாப்பிடவே முடியாதுன்ற அளவில் குழந்தைங்களுக்கு கூட அதை மாட்டி விட்டுட்டு சாப்பாடு ஊட்டுற பேர் நிறைய வீட்டில் இருக்காங்க. இதனால நிறைய தீமைகள் தான் ஏற்படுது. ஃபஸ்ட்டு ஒன் பார்த்தீங்கன்னாக்கா, இது நம்மளுடைய காதில் மாட்டுறதுனால செவிப்பறை வந்து பாதிப்படையும். இன்னொன்று வந்துட்டு நீண்ட நேரம் நம்ம வந்து அதை காதில் சொருகிட்டு இருக்கிறதுனால காற்று வந்து போயிட்டு வர்றது தடைப்படுறதுனால நிறைய பாக்டீரியா வந்து அங்கே வந்து இன்ஃபெக்ஷன் ஏற்படும், தொற்றுகள், நோய் தொற்றுகளும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதனால் வந்து லேசான மயக்கம், தலைவலி சில பேருக்கு ஏற்படும். இதை வந்து பார்த்திங்கன்னா வெர்டிகோ அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஃபிக்காக சொல்லுவாங்க. இன்னும் வந்து பார்த்திங்கன்னா முடி உதிர்வு ஏற்படும். நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் சத்தாக தான் சாப்பிட்றேன், நல்லா தான் இது பண்ணுறேன், ஆனால் ஏன் முடி கொட்டுது கொட்டுதுன்னு. ஆனால் நம்ம தான் ஏர்ஃபோனுக்கு அடிக்ட் ஆகிட்டோமே. அது வந்து பார்த்திங்கன்னா ஹீட் ஆகும் பாடியை. அப்போ வந்து அது என்ன பண்ணால் முடி நிறைய லாஸ் ஆகும். இதுலேருந்து நம்ம விடுபடணும்னா நம்ம வந்து ஸ்பீக்கரில் போட்டு கீழே வச்சுட்டு கேட்கலாம். அதை நம்ம காதில் மாட்டி தான் கேட்கணுன்னு அவசியம் இல்லை. இது மாதிரி நீங்கள் லைஃப் ஸ்டைலை மாற்றி பார்த்தீங்கன்னாக்கா இந்த பாதிப்புலேருந்து நம்ம விடுபடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you viewers.